நேயர்களே வணக்கம். நாம் இப்போ பா பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக கோச்சார ரீதியாக பொதுப்படையான பலன்கள், அதாவது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பயிற்சி தான் இதை தான் பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது போக எங்களுக்கு ஒரு மனசில் எங்கள் ஒரு சேனலில் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எண்ணம் தோன்றுச்சு, நம்ம நேயர்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணுனா என்ன, எத்தனையோ எத்தனையோ கஷ்டத்தில் இருக்காங்க, நம்மளால் முடிந்த உதவி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நாங்கள் யோசித்தப்போ, லக்னம் இருந்தால்தான் தனிப்பட்ட முறையில் நான் பதில் சொல்ல முடியும். ஆகையினால் உங்களுடைய நட்சத்திரம், ராசி, லக்னம் இதை கூட வாழ்க்கையில் எத்தனையோ நமக்கு சந்தேகங்கள் இருக்கலாம், எல்லாத்திற்கும் நம்ம விடை அளித்து கொண்டு இருக்க முடியாது. முக்கியமான ஒரு கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், இது இருந்தால் போதும், இது தெரிஞ்சுருந்தா போதும் அப்படின்னு நினைப்போம், நானாக இருந்தாலும் சரி. இப்போ முக்கியமான ஒரு கேள்வி உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த கேள்வியை எங்களுடைய இந்த தொலைக்கா இந்த பதிவில் கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து அதை பதிவு பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னத்தை வச்சு உங்களுக்குண்டான கேள்விக்குண்டான விடையை கூடிய சீக்கிரம் நாங்கள் எங்களுடைய தொலைக்காட்சியில் வீடியோ பதிவாகவே நாங்கள் போடுவோம். இப்படி நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய கேள்விகளுக்கு உண்டான விடையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவசியம் நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தினா தான் நான் எப்போ போடுறேன், எப்போ அது வீடியோவாக வருதுங்கிறது உங்களுக்கு தானாக முன்னாடி வரும். அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து நாங்கள் வந்து இலவசமாகவே உங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் நம்ம நேயர்களுக்கு அப்படின்னு. ஏன்னா எல்லாரும் நிறைய கஷ்டங்களுடையும் பல கேள்விகளுக்கு விடை தெரியாமலும் இருக்கும். அதனால் இது ஒரு உதவி செய்யலாம்னு சொல்லித்தான் இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். ஆனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் கண்டிப்பாக உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்னம் மற்றும் கேள்விகளை கமெண்ட்ஸில் பதிவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அந்த பதிலையும் பெற்று அதற்கு தகுந்த மாதிரி தங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ ஜென்ம குரு அப்படிங்கும் பொழுது ஒரு நன்மை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாததுதான் ஸ்தான பலன், நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குரு பார்வை பலன் அப்படின்னு ஒன்று உண்டு. நிறைய பேர் அதை சொல்ல மாட்டாங்க, இந்த ஸ்தான பலனோடு நிறுத்திடுவாங்க. குரு ஜென்மத்தில் இருந்தால் இதுதான், பன்னெண்டுல இருந்தால் இதுதான். இப்போ இதே ஸ்தான பலன் என்ன சொன்னேன், பண கஷ்டம், பண விரயம், பொருளாதார விரயம், இதெல்லாம் சொன்னேன். அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும் குரு பார்க்க கோடி நன்மை. இதுதான் விசேஷம் குருவை பொறுத்த வரைக்கும். மற்ற கிரகங்களுக்கு அந்த இந்த பார்வையை போட முடியாது நான். அப்போது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக சொத்துக்கள் லாபத்தை கொடுக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அங்கிருந்து ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டையே பார்ப்பதனால என்னென்ன வேணுமோ அத்தனையும் கொடுப்பார். பொன், பொருள், ஆடை, ஆபரணம், வஸ்திரம், நகை, வாகனம், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நிறைய பேர் பயமுறுத்தி வச்சிருப்பாங்க நிறைய சேனல்ல எல்லாம், ஜென்ம குரு ராமர் படத்துல எல்லாம். அதனால் பயப்பட வேண்டாம். அதுக்காகத்தான் நான் தெளிவாக இந்த பார்வை விளக்கத்தை சொல்கிறது, யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுல வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குரு பரமநேசா, கிரக தோஷமின்றி கடாட்சித்து அருள்வாய். குரவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் நமது பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள், என்னென்ன நன்மைகளை நாம் அடையப் போகிறோம், இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்திலிருந்து விடுபடப் போகிறோமா, இந்த மாதிரி பல கேள்விகளோடு நாம் இருப்போம். அவையெல்லாம் தான் எப்படி இருக்கும், என்ன நன்மைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். அதுவும் போக நவகிரகத்தில் மிகவும் முக்கியமான ஒரு தெய்வமாக கருதப்படக்கூடியவர் குரு பகவான். குரு என்றாலே இருளை போக்கி ஒளியை தரக்கூடியவர் என்று அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டங்கள், அதான் இருள். அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலக வேண்டும் என்றால் குரு பார்வை இருந்தால், குரு அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஒரு திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், உத்தியோகமாகட்டும், கல்வியாகட்டும், தொழிலில் முன்னேற்றமாகட்டும், ஒரு வளர்ச்சி அப்படின்னாலே குரு இருந்தால் தான் அந்த வளர்ச்சி கிடைக்கும். செடிக்கு எப்படி தண்ணி ஊற்றி உரம் போட்டால் தானே வளருது, சும்மா செடி வச்சா வளராது. அப்போ அந்த உரமாகவும் தண்ணியாகவும் இருந்து அந்த செடியை வளர்த்தக்கூடியவர் தான் குரு பகவான். இப்போ நம்ம வாழ்க்கையை வளர்த்தக்கூடியவர், முன்னேற்றக்கூடியவர், உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு போகக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் நவகிரகத்தில் மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்பட்டு எல்லாராலும் போற்றப்படக்கூடியவர் குரு பகவான். நிறைய சொல்லிகிட்டே போகலாம். குருவை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், அதுக்கே ஒரு பதிவு வேணும். அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் இந்த பயிற்சியின் மூலமாக நமது பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் என்பதை நாம் இப்போ விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வருகின்ற மே மாதம் பனிரெண்டாம் நாள் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசியான உங்கள் ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அப்படி மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகி வரும் தருவாயில மிதுன ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். கடந்த ஒரு வருடமாகவே இருந்தது நம்ம மிதுன ராசிக்கு குரு பகவான் இங்கே ரிஷபத்தில் இருந்து பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து விரயஸ்தானமாக இருந்தார். குரு எதுக்கு அதிபதி? பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், சேமிப்பு, கல்வி, திருமண வாழ்க்கை, இதுக்கெல்லாம் அதிபதி. அப்போ அங்கே விரயத்தில் இருக்கும் பொழுது இதுலையெல்லாம் சிறு சிறு பாதிப்புகளை ஏதாவது கொடுத்துட்டு வந்திருப்பார். பன்னெண்டாம் இடத்துல இருந்து பலவிதமான துன்பங்கள், சேமிப்பு கரைதல், குடும்பத்தில் ஒரு கலகங்கள், சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துன்னு வந்த குரு பகவான் இப்பொழுது என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசி ரிஷபத்தை விட்டு டைரக்டாக உங்கள் ராசியான மிதுனத்துக்குள்ளேயே வந்து உட்கார்றார். ராசிக்கே குரு வரும் பொழுது என்ன ஆகுது? அதாவது பொருளாதார குறைவு அப்படிங்கிறத ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கார். அதிகம் கலகம் உண்டாகும் ஜென்மத்தில் குரு வரும் பொழுது. கலகம், சண்டைகள், சச்சரவுகள், இந்த மாதிரிலாம் வீணான பயம், தேவையில்லாத பயம், இனம் புரியாத ஒரு பயம். இப்போ ஜென்ம குரு அப்படிங்கும் பொழுது ஒரு நன்மை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாததுதான் ஸ்தான பலன், நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குரு பார்வை பலன் அப்படின்னு ஒன்று உண்டு. நிறைய பேர் அதை சொல்ல மாட்டாங்க, இந்த ஸ்தான பலனோடு நிறுத்திடுவாங்க. குரு ஜென்மத்தில் இருந்தால் இதுதான், பன்னெண்டில் இருந்தால் இதுதான், எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதற்குள்ள ஒரு விஷயம் இருக்குது, இந்த பார்வை பலன். குரு பகவான் இங்கே இருக்கார், இங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஐந்தாம் பார்வைக்குண்டான அதிபதி என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் பார்வை, ஐந்தாம் பாவத்துக்கு யார் அதிபதி? ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானமும் கூட அந்த இடத்துக்கு யார் அதிபதினு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் என்னத்தை கொடுப்பார்? செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இப்போ இதே ஸ்தான பலன் என்ன சொன்னேன்? பண கஷ்டம், பண விரயம், பொருளாதார விரயம், இதெல்லாம் சொன்னேன். அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும் குரு பார்க்க கோடி நன்மை. இதுதான் விசேஷம் குருவை பொறுத்த வரைக்கும். மற்ற கிரகங்களுக்கு அந்த இந்த பார்வையே போட முடியாது. நான் சனி பார்த்தா முடிஞ்சது அந்த இடம், அதனால் யாருமே அந்த பார்வையை சொல்ல மாட்டாங்க. ஆனால் குரு பார்த்தால் அந்த இடம் அப்படிங்கிறது சரி செழிக்கும், சிறப்பாகும் அப்படிங்கிறது வாக்கியம். அப்போ ஸ்தானம் குரு பகவான் ஜென்மத்துக்கு வந்து பலவிதமான இடையூறுகளை மட்டுமே செய்கிறார். வர குரு பயிற்சி சரியில்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. உண்மையும் கூட அதுதான். ஆனால் அதுக்கு அவருடைய பார்வை எங்கப்படுதோ அதன் பலன் அங்கே கிடைக்கும். இப்போ கண்ணாடி வச்சுக்கிறோம், நான் வந்து கண்ணாடி பார்த்தேன்னா என்னோட மூஞ்சி அதில் தெரியுதா இல்லையா? அந்த பார்வை மேலே தானே படும். இப்போ அவர் இங்கே கொண்டு இங்கே பார்த்தாருன்னா இது எங்கே இவருக்கு தானே அந்த பலன் அந்த இடத்துக்கு தானே வரும். யோசிச்சு பாருங்க. அப்போது அந்த இடத்துல இங்கிருந்து இங்கே பார்க்கிறார், இங்கிருந்து பார்வை அங்கே போகுது. அப்போது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக சொத்துக்கள் லாபத்தை கொடுக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். புதியதாய் சொத்து வாங்குதல், இடம் வாங்குதல், மனை வாங்குதல், கிரவுண்டு வாங்குதல், வீடு வாங்குதல், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே நடந்தே தீரும். வேணா எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் பண்ணலாம். சில பேருக்கு பார்த்தோம்னா குலதெய்வமே தெரியாமல் இருக்கும். நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வர்றவங்களாம் சொல்லுவாங்க, என்ன குலதெய்வம்னே தெரியல, நாங்களாம் இந்த சாமியை வச்சுருந்தோம், அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டிலாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியலைங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இந்த ஐந்தாம் பார்வையில் படும் பொழுது தெய்வ பலம் கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஐந்தாம் பார்வையில் வந்து படும் பொழுது தெய்வ பலம், குலதெய்வ அனுகிரகம், பித்ரு சாபங்கள் விமோசனம். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க, ஜாதகம் பார்த்தா தெரியும். முன்னோர்கள் சாபம் ஏதாவது இருந்ததுனால் இந்த ஐந்தாம் பார்வையில் குரு பார்க்கும் பொழுது அது அப்படியே ரெமெடி ஆயிடுது, விமோசனம். வாரிசு இல்லாத தம்பதிகளுக்கு வாரிசு உண்டாகும். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு வாக்கியம் சொன்னேன், இந்த ஐந்தாவது வீடுங்கிறது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் எதுக்கு அதிபதி? கலத்திரக்காரகன். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள், காதல் திருமணம் நடைபெறும், மகிழ்ச்சி உண்டாகும்.
வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆபரணம், உலோகத் தொழில், இரும்பு, ஈயம், பித்தளை, தங்கம், காப்பர், இந்த மாதிரி என்னென்ன உலோகம் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்கெல்லாம் உயர்வடைவார்கள். ஐந்தாம் பார்வை குரு பார்க்கறதுனால மிதுன ராசிக்கு சாதாரண கெடுதல்லாம் கிடையாது, நல்லது இருக்கு. உலோகத் தொழில், நூல், பருத்தி, பஞ்சு, ஜவுளி, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் உயர்ந்து விளங்கலாம் மிதுன ராசியாக இருந்தால் இந்த குரு பயிற்சியின் மூலமாக. இந்த மாதிரி பலவிதமான நன்மை அப்படிங்கிறது ஐந்தாம் பார்வையில் கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையை பார்க்கிறார். மிகச்சிறப்பு. ஏழாம் பார்வைங்கிறது குருவோட வீட்டே பார்க்கிறார் தனுசர். குரு அங்கே உட்காந்து ஏழாம் பார்வையை அவரோட வீட்டை பார்க்கிறார். அது எவ்வளவு விசேஷம் தெரியுமா? நல்ல, அதாவது தன்னுடைய குழந்தைகளையே தகப்பனார் வந்து தன்னுடைய ஸ்கூல்லையே சேர்த்து ஹெட்மாஸ்டராக இருந்து அவர் வந்து சொல்லிக் கொடுத்து வளர்த்துறதுக்கு எவ்வளவு, மற்ற ஸ்கூலில் படிக்கிறதுக்கு எவ்வளோ வித்தியாசம். அங்கிருந்து ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டையே பார்ப்பதனால என்னென்ன வேணுமோ அத்தனையும் கொடுப்பார். பொன், பொருள், ஆடை, ஆபரணம், வஸ்திரம், நகை, வாகனம், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், வீட்டுக்கு தேவையானது அனைத்தையும் கொடுக்கிறார். திருமண யோகத்தை ஏற்படுத்துகிறார். கலத்திரஸ்தானம், திருமண பாக்கியம் அபரிமிதமாக உண்டாகும். மிதுன ராசி எல்லாம் சொல்லுவாங்க, ஜென்ம குரு இங்கே எங்கே போய் கல்யாணம் ஆக போகுது. பார்வை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் தனுசன். கண்டிப்பாக திருமண யோகம் ஏற்படும். இழந்த செல்வத்தை பெறலாம். புதியதாய் ஒரு உத்தியோகம், தொழில், வியாபாரம் துவங்கலாம். எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், யாரையும் கேட்க வேண்டாம். நன்மைகள் சற்று கூடுதலாகவே நடக்கும் அவர் வீட்டையே பார்க்கறதுனால. எதிரிகள் வீழ்வார்கள். கடன் தொல்லை அறவே விலகும். கல்யாண யோகம் ஏற்படுது. வீட்டில் யாராவது உடல்நலம் சரியில்லாமல் இருந்தால் உடல்நலம் சிறப்பாகும், மிகச்சிறப்பாகும். வீட்டில் யாராவது திருமணமான ஆகாதவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் உங்கள் ஜாதக பிரகாரம் திருமணம் நடக்கும். மிக மிக நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக தான் இந்த இது இருக்குது. அடுத்த பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வை பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. என்னென்ன பாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடியது. அதாவது ஒருத்தர் கஷ்டப்பட்டு கையூனி ஒரு ரூபா ரெண்டு ரூபா சம்பாரித்து ஒரு பொருளை வாங்குறதுங்கிறது அவன் உழைப்பு. பாக்கியம் அப்படிங்கிறது தாத்தா பாட்டி சேர்த்து வச்சுட்டு போயிருப்பான், எங்கேயோ ஒரு சொத்து இருக்கும், நமக்கே தெரியாது. சென்னையில் டி நகரில் ஒரு இருபது கிரவுண்டு முப்பது கிரவுண்டு இருக்குது, அது ஷேர் வருதுன்னா அது பாக்கியம். நீங்கள் அதுக்கு எந்த உழைப்பும் உழைக்கலை, அந்த தாத்தாக்கு பேரனாக பிறந்தது தான் நீங்கள் வளர்த்த வச்சு. எதற்காக இதை சொல்கிறேன்னா அவங்களுக்கு கிடைத்த பாக்கியம் அது, அவங்கள நான் வந்து தப்பாக சொல்லலை. அது பாக்கியஸ்தானத்திற்கு குரு வரும் பொழுது இந்த மாதிரி ஒரு யோகங்களும் பாக்கியங்களும் நமக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டில் லாட்ரி சீட் கிடையாது, வேறு எங்கே இருக்கோ வாங்கலாம், நான் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலை, இதில் எல்லாம் முதலீடு பண்ணலாம். இரட்டி பார்க்கறது இந்த மாதிரி இதில் எல்லாம் நீங்கள் வெளிநாட்டில் மலேசியா, சிங்கப்பூரில் இருக்கும் நிறைய ஜாதகம் பார்த்து எனக்கு அதிர்ஷ்டம் என்ன சொல்லுங்கள், நாளைக்கு லாட்ரி விற்கிது, எந்த நம்பர் எடுக்கட்டுன்னு கேட்பாங்க.
நம்ம ஊரில் கிடையாது. ஆனால் அவங்க அதை நம்புறாங்க. அந்த பாக்கியஸ்தானம் அந்த மாதிரி இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது என்னென்ன பாக்கியங்கள் நமக்கு உண்டோ, வீடு, மனை, வாகனம், குழந்தை. இப்போ குழந்தை எனக்கு வந்து கேட்பாங்க, எனக்கு குழந்தை இருக்கான்னு கேட்க மாட்டான். எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்குங்களா சாமி? இந்த பாக்கியங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அந்த இடத்துல சொல்லுங்கள்? பாக்கியங்கிறது ஒரு வரம். இப்போ குழந்தை பாக்கியம் இருக்கான்னா குழந்தைங்கிறதே ஒரு வரம். எனக்கு வீடு பாக்கியம் இருக்கா, திருமண பாக்கியம் இருக்கா, பாக்கியஸ்தானம் போது இதெல்லாமே கிடைக்கும். நான் சொல்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவான் இந்த பார்வையின் மூலமாக ஐந்தாம் இங்கிருந்து பார்க்குறார். ஐந்தாம் பார்வையாக நான் சொன்ன பலன்களை கொடுக்குறார். ஏழாம் பார்வையாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் கொடுக்குறார். ஒன்பதாம் பார்வையாக சகல நன்மைகளையும் உங்களுக்கு கொடுக்குறார். மிதுனராசிக்கு ஜென்மச்சனி இருந்தால், ஜென்ம குரு இருந்தாலும், ராமர் வனத்துக்கே போனாலும் இந்த பார்வை அப்படிங்கிறது படுறதுனால don't care அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நிறைய பேர் பயமுறுத்தி வச்சுருப்பாங்க நிறைய சேனல்ல எல்லாம், ஜென்ம குரு ராமர் வனத்தில எல்லாம். அதனால் பயப்பட வேண்டாம். அதுக்காகத்தான் நான் தெளிவாக இந்த பார்வை விளக்கத்தை சொல்கிறது, யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால் இந்த பார்வைகள் படுவதனால அதெல்லாமே உங்களுக்கு எக்ஸம்ஷன் ஆயிடுது, அந்த தோஷங்கள் விலகிடுது. அதனால் தைரியமாக தலை நிமிர்ந்து நடக்கலாம். இருந்தாலும் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபடக்கூடாது எப்போவுமே. தட்சிணாமூர்த்திங்கிறது சிவன். அவருக்கும் இந்த பயிற்சியார் குருவுக்கும் நவகிரக குருவுக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லை. குரு வேற, அவர் வேற. அவர் வந்து படிப்புக்கெல்லாம் மேதாவி, எல்லா கல்விகளுக்கும் எல்லா துறைகளுக்கும் குரு அவர். இவர் வந்து ஜாதகத்தில் இருக்கிற குரு. அதனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை வழிபாடுகள் ஒரு வருடம் செய்து வர இந்த ஜென்மகுரு தோஷம் விலகி இந்த பார்வை பலன்கள் முழுதும் முழுமையாக அடையலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.